அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாய் டியர்ஸ். வீட்லேயே ரொம்ப சூப்பராக அவன் எல்லாம் இல்லாமல் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி முட்டை பப்ஸ் சூப்பராக பண்ணலாமா? எப்படி பண்ணலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயம் ஒரு நாலு எடுத்துருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு அரை முட்டைக்கோஸ் வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கிறேன். அது கூட உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜிடபிள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வெங்காயம் கொஞ்சோண்டு கறிவேப்பிலை போட்டு அதை வதங்குறதுக்கு உப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். அதோடு வச்சுருக்கிற எல்லா வெஜிடபிள் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அதை நல்லா சாஃப்டாகட்டும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சி. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா நீட்டாக பண்ணிவிட்டு இதில் சின்ன சின்ன சைஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக நல்லா கையால் பண்ணிவிட்டு அதை நல்லா தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்க தேவையில்லை. தேய்ச்சி தேய்ச்சி அப்படியே ஒரு தனியாக ஒரு போட்டுகிட்டே வரலாம் ஒரு தட்டில். சீக்கிரம் சீக்கிரமாக தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் ஆகாது, அது ஒட்டவும் ஒட்டாது. ஸோ மைதான்றதால கொஞ்சம் ஒட்டிக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி திரட்டி திரட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மொத்தமும் இப்போது வெண்ணெய் மட்டும் எடுத்துருக்கிறேன். வெண்ணெய் வந்து நல்லா நடுவில் தடவிட்டு அதில் கொஞ்சோண்டு மைதா மாவு தூவி விட்டுறேன். தூவிட்டு த திரட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அது ஆல்ரெடி அதையும் ஒன்று மேலே வச்சுக்கிறேன். மறுபடியும் அதே மாதிரி வெண்ணெய் போட்டுட்டு மாவு தூவி விட்டுறேன். இதே இருக்கிற மொத்த மாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு எத்தனை லேயர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் மொத்தம் எட்டு லேயராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ஃபைனலாக இருக்கிறதுல தே அந்த மாதிரி போட தேவையில்லை. ஸோ மொத்தமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதோட நம்ம ஒரு துணி மேலே போட்டுட்டு ஒரு கரெக்டாக கால் மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு வந்து அது எல்லாமே வந்து செட்டாக இருக்கும். இப்போ வந்து அதை நம்ம மறுபடியும் திரட்டிக்கலாம். கொஞ்சம் மாவு தூவிட்டு நல்லா திரட்டி, ரொம்பவே வந்து சமோசாவுக்கு திரட்டுற மாதிரியெல்லாம் இல்லாமல் மீடியமான சைஸில், அது அதாவது சமோசா விட கொஞ்சம் மொத்தாவாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம திரட்டிட்டு நாலா பக்கமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து நாலு லேயராக வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இவ்வளோ அழகாக பிரிஞ்சு வருதுன்னு சொல்லி ஒவ்வொரு லேயரும். ஸோ இது ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இல்லை நீ பேக் பண்ணணுன்னா பேக்கும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது முட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு ஆஃப் முட்டையை வந்து ஃபஸ்ட்டு வெஜிடபிள் ரெடி பண்ணி வச்சுருவேன். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே முட்டை வந்து அந்த மாதிரி கவுத்து வச்சிடுறேன். வச்சுட்டு இந்த மாதிரி நான் மூடி விட்டுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அது நீங்கள் கொடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு அப்படி ஒரு மீடியமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் வந்து நம்ம இதை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா அவ்வளோ லேயர் லேயராக சூப்பராக இருக்கும். இது வந்து கேக் மாதிரி பாத்திரத்தில் வச்சு பேக் பண்ணிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த மாதிரி பார்க்குற எல்லா வீடியோஸும் வந்து ஃபேக்கு தான். இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் சூப்பராக இருக்கும். இல்லை அவனில் பண்ணுங்கள். Thank you.